ஆனா என்னங்க, கடைசி பேச்சாளர் பேச வரும்போது கூட நீங்க எவ்வளவு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆ நல்ல சந்தோஷமா இருக்கேன்னா என்ன காரணம்?
என்ன காரணம்?
என் பொண்டாட்டி அந்த அளவுக்கு என்னை சந்தோஷமா வச்சிருக்கான்னு காரணமா?
இப்ப நான் வர்ணிக்கிறேங்க, சரியா இருந்தா கைத்தட்டல் கொடுங்கண்ணா.
வர்ணிங்க. ஆ
சச்சின்னா பேட்டு, ஜானகினா பாட்டு, சிவாஜினா ஆக்ட், பட்டிமன்ற நடுவர் ரவிசங்கர் அண்ணனா ஸ்வீட்டு ஸ்வீட்டு ஸ்வீட்டு.
ம் ம் ம்
நல்லா கை தட்டுங்கண்ணா. ஏன்னா சுகர் இருக்கா உங்களுக்கு?
சுகரா? ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் வந்துடும்.
இல்ல இல்லைங்க, வராத நடுவர்களே.
எதிர் எதிர் சுகர் இல்லைன்னு வச்சுங்களேன், எல்லாம் டீ கடைக்கு போனீங்கன்னா டீ கடைக்காரன் ஆட்டோமேட்டிக்காக கேட்பான், சார் சுகர் போட்டால் போடாமையா? காலையில் எங்கள் காலேஜ் கிரவுண்டு வந்து பாருங்கள், இவ்வளோ பெரிய வயிற்றை வச்சுக்கிட்டு அவன் வயிற்று நுனி அவனால் தட முடியாது. தொங்கு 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 நானூற்றம்பது ஐநூறுரூவா நடக்கிறாங்க. நடக்க வேண்டிய வயசில் நடக்காமல் காலம் போன கடைசியில் பூரா நடந்துக்கிட்டு இருக்கு, நடையாக நடக்குது.
உங்களுக்கு மட்டும் சுகர் வராது.
ஏம்மா?
அந்த பக்கம் சேர்ந்தீங்கன்னா சுகர் வந்துடும், இங்கிட்ட சேர்ந்தீங்கன்னா வராது.
ஆ அப்போ நான் உங்கள் உங்கள் பக்கம் வந்துடுறேம்மா.
ஆமா நடுவர்களே, இப்படி வர்ணிக்கணும்.
மொத ஆ
வந்ததுல இருந்து நடுவர் அவர்களே, நடுவர் நடுவர் நடுவில் இல்லாம ஓரமாங்க இருக்கிறீங்க.
ம்
வந்தாங்கல்ல, சொத்து பத்து தான் வேணும், பணம் தான் வேணும்னு சொல்றேன் Manjunatha, excuse me, look at me.
ம் ம் நல்லா பாரியா அந்த பிள்ளைய.
பணம் தான் வேணும்னு சொல்றல்ல, ஏன் கல்யாணம் பண்ண?
ம் ஏன் ஏன் கல்யாணம் பண்ண?
இனி பண்ண மாட்டியா? பண்ண
இனிமே இனிமே பண்ண மாட்டியா?
பண்ண கல்யாணத்தை என்ன பண்றது?
ஏயா உனக்கு அப்படியெல்லாம் ஒரு ஆசை இருக்கா?
ம் ஏன்க்கா நான் சரி, நான் கேட்கறது சரி, நான் கைத்தட்டல் கொடுங்க.
ம்
எல்லா ஆண்களும் இந்த அதுவும் பர்டிகுலரா இவங்க ரெண்டு பேரும் பணம் தான் முக்கியம்னு சொன்னாங்கல்ல. நான் கேட்கிறேன், லாக்டவுன்ல எந்த ஆண்களாவது சம்பாரிச்சு கொடுத்தாங்களாங்க?
யாராவது சம்பாரிச்சு கொடுத்தாங்களா?
சம்பாதிக்காத ஆண்களை, அதுவும் புருஷன்மார்களை மனைவிங்கிற உறவு எப்படிங்க பார்த்துக்கிட்டோம்?
எப்படி?
மூணு வேளைக்கு ஆறு வேளை சமைச்சு கொடுத்தோமே, தொப்பையும் தொந்தையுமா உட்காந்துக்கிட்டு இங்க வந்து மனைவி சரியில்லை உறவு சரியில்லைன்னு சொல்றீ, உனக்கு சோறு கிடைக்குமா?
ம் ஆ
என்ன எங்க அப்பா வீட்டுல இருந்து சம்பாரிச்ச?
உன் டைம் முடிஞ்சிச்சு, பேசாம இரு. நீ ஏற்கனவே ஒன்னே முக்கால் மணி நேரம் ஆடி இருக்க, பேசலை.
ஆமா, என்னங்க பேச்சு? இங்க இருங்க, மனைவிங்கிற உறவு வேணாம், பெண்களே வேணான்னு சொல்லி பேசியிருக்காங்கல்ல.
ஆ ம் ஆமாம்.
இங்க பாருங்க, காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெத்து கொடுக்க பெண் வேண்டும்.
ம்
நீ ஆம்பளையால கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஆம்பளையால ஆம்பளையால கல்யாணம் பண்ணிக்கோ மிஸ்டர் மஞ்சுநாதன். பண்ண முடியாது இல்லைங்க. அப்படி மனைவியை கல்யாணம் பண்ணும்போது கண்ணே கண்மணின்னு குடும்பம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? கண்ணே என் அவரை பார்த்து தாங்க என் வீட்டுக்கார் என்ன பார்த்து ஒரு கவிதை எழுதினாரு.
ம் எப்படி?
எப்படி தெரியுங்களா? போன வாரம் நீ அஷ்டமி, இந்த வாரம் நீ நவமி, என் உயிரே நீதான் கௌதமின்னு சொன்னாருங்க.
ஆஹா. ம் ம் ஏன்பா தொண்டையில் வண்டு போயிடுச்சா?
ஆமாங்க, அப்படி வர்ணிக்கும் போது மனைவி என்ன, அதுவும் மஞ்சுநாதனா மனைவியை வர்ணிச்சிருந்தாருன்னா பாசம்னு பேசியிருப்பாரு.
ம் ம் என்னைக்காவது உன் பொண்டாட்டி நீ வர்ணிச்சிருக்கியா?
என்ன இருந்தா வர்ணிக்க மாட்டேனா?
என்ன அப்படி சொல்ல?
எங்க வீட்டுக்கார் என்னை எப்படி தெரியுங்களா வர்ணிச்சாரு?
எப்படிம்மா?
மூக்கு செஞ்ச மண்ணே அது மூணாறு, பட்டு கண்ணோ செஞ்ச மண்ணே அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணே அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்.
மட்டும் தேனூரு கருப்பு கூந்தல் செஞ்சது நினைக்கிறோம். ச்சே, நம்ம ஒரு சுமங்கலியா செத்து போனதுக்கு அப்புறம் மூணு வேளை சோத்துக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, பெரிய மக வீடுன்னு மூணு வேளை சோத்துக்கு அவர் லோ லோன்னு அலைய விட்டுட்டு போறதை விட நம்ம இருந்து அவரை காடு சேர்த்துட்டு அமங்கலியா வாழ நினைக்கிற ஒரே இடம் மனைவிங்கிற உறவு நடுவர் அவர்களே.
சூப்பர், அருமை அருமை.
ஆ என்னங்க எங்க இருங்க, அழகான ஆண் எங்களுக்கு துணையா வேணாம், எங்களை அழ வைக்காத ஆண் தாங்க எங்களுக்கு துணையா வேணும்.
ம் ம்
எங்களுக்கு அடிச்சா வலிக்காதுங்க, புருஷன் எங்கள்கிட்ட நடிச்சாதான் நடு நடுவுகளை வலிக்கும். அடுத்தவன் காலை பிடிச்சி வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை பிடிச்சி வாழுங்க, வாழ்க்கை சந்தோஷமா இருக்குங்க. ஆண்களுடைய வாழ்க்கை லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃபோட வாழுங்க. கோயில்ல போய் ஓம் ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட ஆம் ஆம்னு சொல்லுங்க, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் நடுவர்களே. இங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லவா, அதாவது ஒரு நோட்டு கிழிஞ்சிருந்துன்னு வச்சுங்களேன், மஞ்சுநாதன் நோட்டு கிழிஞ்சிருந்துன்னு வச்சுங்களேன், அதை என்ன பண்ணுவோம், எப்படியாவது செல்ல வைக்கணும்னு அந்த ஒரு ஏதாவது போட்டு ஒட்டி செல்ல வச்சிருவோம், இல்லைன்னா பேங்க்ல போய் மாத்திருவோம்.
ம் ஆமாம்.
ஆனா ஒரு தாய்க்கு மாற்றுத்திறனாளியா ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அதை எந்த திருவிழா திருவிழாவிலையாவது வித்துடணும்னு நினைப்போமா, இல்லை தொலைக்கணும்னு நினைப்போமா நடுவர்களே? நினைக்க மாட்டேங்க. அந்த கருப்பு சாமி கிட்ட போய் என்ன தெரியுமா வேண்டுவான் அந்த தாய், கருப்பு சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் மட்டும் கொடு, நான் உயிரோட இருக்கும் பொழுதே என் புள்ள செத்து போயிடணுங்க, நான் என்ன மட்டும் உயிரோட வச்சு என்ன நான் இறந்ததுக்கு அப்புறம் என் புள்ள உயிரோட இந்த பூமியில வாழ வேணாம், ஏன்னா என் புள்ளைய பார்த்துக்க எந்த ஜீவராசியும் இல்லையேன்னு நினைக்கிற ஒரு இடம் தாய்ங்கிற உறவு நடுவுகளே.
ம்
ம் அப்படிப்பட்ட தாய் எப்படிங்க கஷ்டம்? நான் கேட்குறேன் நடுவுகளே, அழகா ஒரு தாலி கட்டின ஒரே ஒரு கவிதையோட முடிச்சிடுறேன்.
ம்
ஒருங்க புதுமண தம்பதியர் தாலி கட்டுறாங்க, கட்டின உடனே அந்த ஈரம் காயறதுக்கு முன்னாடி ஃபாரின் போயிடுறான். மஞ்சுநாதன் மாதிரி பணம் தான் வேணும், பிள்ளைய பார்க்கணும், பொண்டாட்டியை பார்க்கணும்னு சந்தோஷத்துக்காக பணம் பணம் ஃபாரின் போயிடுறாங்க. அந்த விஷயத்தை ஒரு கவிஞன் அழகா சொல்வாரு, உழுதவன் கணக்கு பார்த்தா உழைப்பு கூட மிஞ்சாதுன்னு புழுதியை தட்டிட்டு புறப்படுற வெளிநாடுன்னு சொன்னீங்க. கூழோ கஞ்சியோ கூடி இருப்போம்னு நான் அழுதேன், அழுகிய நிறுத்து புள்ளன்னு அடுக்குனீங்க வசனத்தை. நூறு தென்னை மத்தியில மெத்த வீடு ஒண்ணு கட்டணும், பக்கத்துல படகு கார் ஒண்ணு நிக்கணும், கடகண்ணி வச்சு காசு பணம் சேர்க்கணும், நூறு பவுனோட ஓடி வரம் பாரு புள்ளன்னு புறப்பட்டீங்க. ஏன் துறை ஏரோப்ளேன் பறக்கையில தரையில கடந்து தவிக்குது ஏன் மனசு. மாட்டு சாணத்தை கூட தேய்ச்சி கழுவ ஒப்பில்லாதவன் இப்ப கக்கூசு கழுவுறேன்னு கண்ணீர் விட்டீங்க. ஒரு நாள் ஹோட்டல்ல வேலை பார்க்கறேன்னு சொன்னீங்க, மூடி முழிச்சு பார்த்தா வருஷம் மூணு ஆச்சு. அனுப்பின பணமெல்லாம் கடனுக்கே சரியா போச்சு. கொடுத்த காசுல ஊரு எல்லையில ஒரு காணி இடம் வாங்கி தேரோட இடைவெளியில தென்னநூறு வச்சு போர் வச்சு புல்லெல்லாம் வளர்ந்துருச்சு. கொழுகுழுன்னு இருக்குதையா, குருத்தெல்லாம் சிரிக்குதையா, வந்து பாருமையான்னு சொன்னா அடி கூறு கட்டவளே வீடுன்னு கட்டுன்னு சொன்னீங்க. வீடு கட்டி விளக்கேத்தி கண்ணு பூத்து நான் காத்திருந்தேன். வச்ச தென்னைக்கு வயசாராச்சி, பச்சை புள்ளையா தெரிஞ்சதெல்லாம் பத்து கோலை தள்ளிடுச்சு. என்ன பத்தி நினைக்கையில என்ன பத்தி நினைக்கையில என் ஈரகோலை நடுங்குதையா. என் வயிறு பொட்டக்காடா போறதுக்குள்ள புறப்பட்டு வாரும் ஐயா. சீமதுரை நீங்க சீக்கிரமா வரீங்கன்னு தெரிஞ்சதும் சென்னைக்கு புறப்பட்டு நான் வந்தேன். ஏரோப்ளேன் வந்துருச்சுன்னு எல்லாரும் நிக்கிறாங்க. எக்கி எக்கி பார்க்கையில திக்கு திக்குன்னுச்சு. தூரத்துல வர்றது என் துரதேன்னு நினைச்சு நான் திகைச்சு பார்க்கையில தேன்மொழின்னு கூப்பிட்டீங்க. வயசை வித்து இதெல்லாம் என்னத்துக்கு? தூரதேசம் போனவரே தூரதேசம் போனவரே, எனக்கு தூரம் நின்று நாளாச்சு. மாமா நான் கடை திறக்க போறேன்னு சொல்லுறீங்க, மாமா நான் கடை திறக்க போறேன்னு சொல்லுறீங்க, என் கருப்பை செத்த கதை யாருக்கிட்ட போய் சொல்லுறது? என்னாட்டம் பொண்ணுகளா என்னாட்டம் பொண்ணுகளா, இனியும் பொல்லாத தேசம் போறோன்னு சொல்லுறதுக்கு ஒருபோதும் பொண்டாட்டியா போயிடாதீங்கன்னு சொல்லி முடிப்பார்களே.
ஆஹா, அருமை அருமை. ஆ.
எப்படிப்பட்ட உறவு மனைவிங்கிற உறவுங்க. அந்த மனைவி அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா சகலமும் போயிடுங்க. அப்படிப்பட்ட அம்மா அப்பா தம்பி தங்கையோடு உறவோடு வாழணும். ஏன் தெரியுங்களா? ஒரு திராட்சை பழம் ஒரு திராட்சை பழம் கொத்தோட இருந்தா கிலோ அறுபது ரூபாங்க, உதிர்ந்து போனா முப்பது ரூபா. எதுவும் கூட்டோட இருந்தால் தான் மதிப்பு, பிரிந்திருந்தால் மதிப்பில்லை, தரமில்லை. அதனால் ஒற்றுமையோடு வாழுங்கள். ஆடி காரில் வருவதல்ல வாழ்க்கை, அம்மா அப்பா தம்பி தங்கையோடு ஒற்றுமையாக வாழ்வதுதான் வாழ்க்கை. அதுவே மனநிறைவான வாழ்க்கை என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.